வணக்கம். Quick Master தளத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் தரம் 3, 4, 5 மாணவர்களுக்கு தேவையான நீர் வடிகட்டி ஒன்றை எவ்வாறு செய்வது என்பதை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நீர் வடிகட்டி. சரியா? நீர் வடிகட்டி ஒன்று செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். சரியா? முதலாவது என்ன செய்யணும்? பஞ்சு கொஞ்சம் நாங்கள் எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வந்து பல்வேறு மணல்கள். சரியா? பல்வேறு வகையான மணல்கள், ஆக சிறிய மணல், அதாவது நுண்மணல்ல இருந்து பெருமணல் வரைக்கும் மணல்களை வந்து நாங்கள் தேடி வச்சுக்குவோம். அது இல்லாமல் கறி, எங்களுக்கு கறி தேவை. சரியா? அடுத்து பிளாஸ்டிக் போத்தல் ஒன்று எடுத்து என்ன செஞ்சுருக்கோம், அதோட அடிப்பகுதியை வெட்டியிருக்கோம். சரியா? வெட்டிட்டு புனல் மாதிரி இப்போ வந்து ஒரு அமைப்பை வந்து நாங்கள் வெட்டி எடுத்திருக்கோம். சரியா? புனல் மாதிரி ஒரு அமைப்பை நாங்கள் வெட்டி எடுத்திருக்கோம். இதில் என்ன செய்ய போகிறோம், முதலாவது இந்த பஞ்சை நாங்கள் அடியில் வைக்கிறோம். சரியா? பஞ்சை வச்சுட்டோம். அதுக்கு பிறகு ஆக சிறிய மணல் இருக்கு தானே, நுண்மணல்னு சொல்கிறோம். அந்த நுண்மணலை அதுக்கு மேலே நாங்கள் போட்டுக்கிறோம். என்னது நாங்கள் எடுத்து வச்ச கறியையும் இப்போ நாங்கள் போட்டுக்கிறோம். சரியா? இப்போ அடுத்த வகையான மண், அதோட கொஞ்சம் பெரிய மணல். இப்போ ஆக பெரிய பரல்கள். சரியா? பரல்களை போடுறோம். சரிதானே? இப்போ நாங்கள் நீர் வடிகட்டியை தயாரிச்சிட்டோம். இப்போ இது வந்து தொழிற்படுதான்னு பார்க்கணும் தானே. அப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இன்னொரு பொட்டில் வெட்டி வச்சிருக்கோம் தானே, அந்த பொட்டிலில் வந்து இதை வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ நீரை வடிகட்டி பார்க்க போகிறோம். சரியா? இப்போ இந்த நீர் பாருங்க, இது வந்து கலங்கிய ஒரு நீர் தானே. இது வந்து இப்போ இந்த நீரை வந்து இது எப்படி வடிகட்டுதுன்னு பார்ப்போம். சரியா? இப்போ நீரை வந்து நாங்கள் இதில் ஊற்றுறோம்.
பாருங்க, இப்ப நல்லா கலங்கி இருந்த நீர் வந்து என்ன செய்யுது? வடிகட்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வருது. சரியா? இவ்வாறு வந்து நாங்க வடிகட்டினாலும் இது வந்து குடிப்பதற்கு வந்து உகந்தது இல்லை. இதை வந்து நாங்க குடிக்க முடியாது. சரியா? அதை வந்து மாணவர்கள் வந்து என்ன செய்யணும்? நினைவுல வச்சிருக்கணும். சரிதானே? சரிதானே? இப்ப பாருங்க, நீர் வடிகட்டப்பட்டு வந்திருக்கு. சரியா? ஆனா இது வந்து குடிக்கிறதுக்கு வந்து உகந்த நீர் இல்லை என்பதை வந்து நாங்க நினைவுல வச்சுக்கொள்ளணும். சரியா? ரைட். இந்த குடி.